குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாச்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். வரும் 29/3/2025 அன்று சுத்த திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதனால் கும்பராசிக்கு பாத சனியாகவும், மீன ராசிக்கு ஜென்ம சனியாகவும், மேச ராசிக்கு விரய சனியாகவும், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவும், கன்னி ராசிக்கு கண்டக சனியாகவும் மற்றும் தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும் வருகிறார். இந்த சனி பெயர்ச்சியினால் சனியின் பிடியில் சிக்கிக்கொண்ட 6 ராசிகளான கும்பம், மீனம், மேசம், சிம்மம், கன்னி மற்றும் தனுசு ஆகிய ராசி அன்பர்களே, நீங்கள் சனி பகவானின் கொடூர பார்வையில் இருந்தும் அவர் தரும் இன்னல்களிலிருந்தும் விடுபட என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை குறித்து தெளிவாக காண உள்ளோம். ஆகையால் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். அதற்கு முன் சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் சேவைகளை பெற ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு ஒரே ஒரு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப் மெசேஜ் செய்தால் போதுமானது. சரி, தலைப்பிற்குள் வரலாம். சனி பகவானின் கோரப்பிடியிலிருந்து விடுபட எல்லாம் வல்ல சிவபெருமானிடம் முழுமையாக சரணாகதி அடைய வேண்டும். சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று எம்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபடுவது நல்லது. பிரதோஷ தினங்களிலும் வழிபடுவது சிறப்பு. குறிப்பாக சனி பிரதோஷ வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்து வழிபடுவதும் சிறப்பே. சனிக்கிழமை மற்றும் அமாவாசை தினங்களில் காக்கைக்கு உணவு வைப்பது சிறப்பு. அதேபோல் அருகில் உள்ள சிவன் கோவில்களில் உள்ள நவகிரகத்தில் இருக்கும் சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளில் கருப்பு வஸ்திரம் சாத்தி எள் கலந்த வெண்பொங்கல் படைத்து எள் தீபம் ஏற்றி வழிபடுவது நன்மையை தரும். அன்னதானம் செய்வதும் சிறப்பே. ஒரு முறை திருநள்ளாறு சென்று நல தீர்த்தத்தில் முழுகி சனீஸ்வரனையும் தர்பார்லிங்கேஸ்வரரையும் வணங்கி வருவது மிகவும் சிறப்பு. முதியோர் இல்லங்கள் அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கு சனிக்கிழமை அல்லது பிறந்த நாள் போன்ற விசேஷ தினங்களில் பொருளுதவி அல்லது உணவளிப்பது சனி பகவானின் கருணையை பெற்றுத்தரும். சனி பகவான் தன் வேலைகளை தட்டி கழித்து பொறுப்பற்று மந்தமாயிருப்பவர்களை உடனே பிடித்து கொள்வார். ஆகையால் உங்கள் பொறுப்பிலிருந்து தவறாது நேர்மையாய் உங்கள் கடமைகளை சரிவர செய்து வாருங்கள்.
அதில் நிச்சயம் தடைகளும் தோல்விகளும் ஏற்படவே செய்யும். எனினும் அவை அனைத்தையும் தன்னம்பிக்கையை கைவிடாது எதிர்கொண்டு எத்தனை முறை தடை ஏற்பட்டாலும் எத்தனை முறை தோல்வியடைந்தாலும் திரும்ப திரும்ப விடாது முயற்சி செய்யுங்கள். அந்த விடாமுயற்சியை பார்த்த சனி பகவான் உங்களுக்கு நிச்சயம் வெற்றியை உரித்தாக்குவார். சனியைப் போல் கெடுப்பார் இல்லை என்பது எவ்வளவு உண்மையோ அதே போல் சனியைப் போல் கொடுப்பாரும் இல்லை. ஆகவே கவலையோ பயமோ வேண்டாம். சனி பகவான் உங்களுக்கு வாழ்க்கையின் தாற்பயத்தை புரிய வைக்கவே சில இன்னல்களை தருகிறார். அவர் இக்காலங்களில் புகட்டும் இந்த பாடங்கள் உங்களை சிறந்த மனிதராக்கும். மேலும் உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்கும் துணை புரியும். பல சாதனைகளுக்கு வித்தாகும். உங்கள் பாரம் அனைத்தையும் சிவபெருமானிடம் இறக்கி வைத்துவிட்டு உங்கள் பணிகளை தொடருங்கள். நல்லதே நடக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவரையும் காத்தருள்வாய் என் ஈசனே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்யவும். நீங்கள் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பும் நபர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யவும். இந்த வீடியோ தொடர்பான உங்களது கருத்துக்களை கமெண்ட் செய்யவும். மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம்.